Bigg Boss Tamil season 9 நிகழ்ச்சி தொடங்கி 2 வாரங்கள் முடிய போகிறது. இருப்பினும் நிகழ்ச்சி இன்னும் சூடு பிடிக்கவில்லை. இந்த சீசனில் நிறைய சோசியல் மீடியா பிரபலங்கள் தான் களமிறக்கி இருக்கிறார்கள். பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி மொத்தம் 20 போட்டியாளர்களுடன் தொடங்கியது. இதில் முதல் வார இறுதியில் நந்தினி உடல் நலத்தை காரணம் காட்டி பாதியிலேயே வெளியேறினார். இதையடுத்து கடந்த வாரம் நடைபெற்ற எவிக்ஷனில் கம்மியான ஓட்டு வாங்கியிருந்த பிரவீன் காந்தி எலிமினேட் செய்யப்பட்டார். தற்போது 18 பேர் மட்டுமே எஞ்சியுள்ளனர். அவர்களிடையே தான் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த சீசனிலும் 2 வீடாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பிக் பாஸ் வீடும் சூப்பர் டீலக்ஸ் வீடு என 2 வீடுகள் உள்ளன. இதில் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் உள்ளவர்களுக்கு சகல வசதிகளும் கிடைக்கும். அதே வேளையில் பிக் பாஸ் வீட்டில் உள்ளவர்கள் தான் வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் பார்க்க வேண்டும். வழக்கமாக பிக் பாஸ் நிகழ்ச்சி என்றாலே ஏதாவது ஒரு சர்ச்சை தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கும். ஆனால் இந்த சீசனில் அது போன்ற சர்ச்சைகள் எதுவும் இல்லாததால் விறுவிறுப்பின்றி மிகவும் மந்தமாக சென்று கொண்டிருக்கிறது. போட்டியாளர்களும் எதிர்பார்த்தபடி இல்லாததால் இந்த சீசன் தற்போது வரை சுமாரான ஒன்றாகவே சென்று கொண்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் டிஆர்பி ரேட்டிங் அதல பாதாளத்துக்கு செல்லவும் வாய்ப்பிருக்கிறது. இதனால் தற்போது அதிரடி முடிவு ஒன்றை பிக் பாஸ் டீம் எடுத்துள்ளது. பிக் பாஸ் நிகழ்ச்சி டல் அடித்தால் அதற்கு ஹைப் ஏற்ற அவர் பயன்படுத்தும் ஆயுதம் வைல்டு கார்டு என்ட்ரி. அந்த வகையில் கடந்த சில வருடங்களாகவே முதல் மாத இறுதியில் வைல்டு கார்டு போட்டியாளர்களை கொத்தாக உள்ளே அனுப்பி வருகிறார்கள். அதில் 7வது சீசனில் உள்ளே சென்ற வைல்டு கார்டு போட்டியாளரான அர்ச்சனா டைட்டில் வின்னரானார். டைட்டில் ஜெயித்த முதல் வைல்டு கார்டு போட்டியாளர் அர்ச்சனா தான். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான வைல்டு கார்டு போட்டியாளர் பற்றிய அப்டேட் வெளியாகியிருக்கிறது. அதன்படி இந்த சீசனில் 3வது வாரத்திலேயே வைல்டு கார்டு என்ட்ரி இருக்கும் என கூறப்படுகிறது. அதன்படி பிரபல நட்சத்திர ஜோடியான பிரஜன் மற்றும் சாண்ட்ரா தான் வைல்டு கார்டு போட்டியாளர்களாக உள்ளே வர உள்ளார்களாம். பிரஜன் சாண்ட்ரா இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். அது மட்டுமின்றி இருவருமே சீரியலில் நடித்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஜோடியாக உள்ளே வந்தால் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதற்கு முன்னர் 2வது சீசனில் தாடி பாலாஜி மற்றும் நித்யா ஜோடியாக பிக் பாஸில் கலந்து கொண்டனர். பிக் பாஸ் வீட்டில் ஒவ்வொரு வாரமும் நாமினேஷன் நடக்கும். இதில் ஒவ்வொரு போட்டியாளரும் தாங்கள் வெளியேற்ற விரும்பும் 2 போட்டியாளர்களின் பெயரை காரணத்தோடு சொல்வார்கள். அந்த வகையில் இந்த வாரம் அதிகம் பேரால் நாமினேட் செய்யப்பட்டது பார்வதி தான். அவருக்கு அடுத்தபடியாக watermelon star Diwakar, Kamrudeen, Sabari, Arora, FJ, Apsara, Ramya Jo, Kimi என மொத்தம் 9 பேர் இந்த வாரம் நாமினேட் ஆகியுள்ளனர். பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 நிகழ்ச்சியில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் போட்டியாளர் என்றால் அது வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தான். இவருக்கு நாளுக்கு நாள் ஆதரவு அதிகரித்து வருகிறது.
இதனால் அதிக வாக்குகளை பெற்று நம்பர் 1 இடத்தில் இருக்கிறார் திவாகர். இதனால் அவர் இந்த வாரம் எலிமினேட் ஆக வாய்ப்பே இல்லை. இவருக்கு அடுத்தபடியாக சபரியுள்ளார். அதைத் தொடர்ந்து பார்வதி, கம்ருதீன், ரம்யா ஜோ ஆகியோர் கணிசமான வாக்குகளை பெற்று லீடிங்கில் உள்ளனர். இவர்கள் எல்லாம் கன்ஃபார்ம் காப்பாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாரம் ஓட்டிங்கில் பின்தங்கி இருப்பது அப்சரா, FJ, கெமி மற்றும் அரோரா தான். இவர்கள் நால்வருக்குமே கம்மியான வாக்கு வித்தியாசம்தான். தற்போதைய நிலவரப்படி இந்த 4 பேரில் கம்மியான வாக்குகளை பெற்றிருப்பதும் அரோரா தான். இதனால் இந்த வாரம் அவர் எலிமினேட் செய்யப்பட அதிகம் வாய்ப்புகள் உள்ளது. ஒருவேளை அரோரா காப்பாற்றப்பட்டால் திருநங்கை போட்டியாளரான அப்சரா எலிமினேட் ஆகக்கூடும். இந்த வீட்டில் இதுவரை யாரிடமும் பேசாமல் இருக்கும் ஒரே போட்டியாளர் அப்சரா தான். இதனால் அவர் எலிமினேட் ஆகவும் வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 நிகழ்ச்சியின் முதல் வாரத்திற்கான TRP rating வெளியாகியுள்ளது. அதன்படி பிக் பாஸ் வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் படுமோசமான TRP ரேட்டிங்கை இந்த சீசன் பெற்றிருக்கிறது. முதல் வாரம் இந்த நிகழ்ச்சி 4.14 TRP rating மட்டுமே கிடைத்திருக்கிறது. கடந்த சீசனில் கூட முதல் வாரம் 6 TRP rating கிடைத்திருந்தது. ஆனால் இந்த முறை முதல் வாரமே TRP rating பயங்கரமாக அடிவாங்கியுள்ளது. இனி வரும் வாரங்களில் ஆவது TRP rating அதிகரிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.